உன்னத தேவா அன்பின் திருவுருவே, உன் அன்பு ஒன்றே எனக்கு போதுமையா, எனக்கு போதும், எனக்கு போதும், உன் அன்பு ஒன்றே எனக்கு போதும் உன்னத தேவா. தந்தையாய் தாயுமாய் என்னை காப்பவரே, தகுதியில்லா என்னை தேர்ந்து வாழ்வு தருபவரே, கருணை தெய்வமே உன்னை நான் மறவேன், காலமெல்லாம் உந்தன் கரம் பிடிப்பே, காலமெல்லாம் உந்தன் கரம் பிடிப்பே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளை எப்பயும் பாதுகாத்து பராமரித்து எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளை விட்டு கொடுக்காம நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்துகிற தேவன் இந்த நாள்லையும் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, நான் உன்னுடைய தேவனாக இருக்கிறேன், நான் உன்னை ஒரு நாளும் யாரிடத்துலையும் விட்டு கொடுக்க போகிறதில்ல, நான் உனக்கு உனக்காக எல்லா சூழ்நிலைகள்லையும் நின்று பேசுறதுக்கான ஒரு உறவாக ஒரு உரிமையாக நான் உனக்காக உன் கூட இருக்கிறேன்னு இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க குட்டீஸ். அவருடைய உடனிருப்போட அந்த பிளெஸ்ஸிங்ஸோடு நம்ம இந்த அருமையான நாளை தொடங்கியிருக்கிறோம், அப்படி தானே? இந்த நாளையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அருமையான ஒரு வசனம் குட்டீஸ். இந்த வசனத்தை யோசிக்கும் போது ஆமாம் தானே, இது உண்மைதான், ஆனால் இந்த உண்மையை நம்ம ஏன் இவ்வளோ நாள் புரிஞ்சுக்காம இருந்துட்டோம் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு ரியலைஸ் பண்ண மாதிரியான ஒரு வசனம் தான் குட்டீஸ். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்தேயு ஏழு ஏழின் படியாம், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது கதவு உங்களுக்கு திறக்கப்படும் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இது இது எவ்வளோ உண்மை அப்படின்னா, இப்போ நீங்களே வெளில இருந்து உள்ள வீட்டுக்கு வர்றீங்க, உங்களுக்கு தெரியும் வீட்டுக்குள்ளே யாரும் இல்லை, சாவி உங்ககிட்ட இருக்குதுன்னு தெரியும். அது இல்லாமல் இல்லை நான் தட்டிகிட்டே இருப்பேன், உள்ளே யாருமே இல்லை, ஆனால் நான் தட்டிகிட்டே இருப்பேன் அப்படின்னா எப்படி குட்டீஸ் முடியும்? நம்மகிட்ட இருக்கிற கீயை முத நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கணும், பயன்படுத்தணும். அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருந்தோம்னா அது நம்மளுடைய அறியாமையை தானே காட்டுது. அதுதான் ஏசப்பா சொல்கிறாங்க, உன் கையில் ஆல்ரெடி நான் உனக்கு ஒரு மிகப்பெரிய சாவியை நான் கொடுத்துருக்குறேன், மிகப்பெரிய கீயை நான் கொடுத்துருக்குறேன், அதை நீ பயன்படுத்தாமல் இல்லை நான் வந்து தட் கதவை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பேன், நான் தட்டிகிட்டே இருப்பேன், எப்படியாவது கதவு திறந்துடணும் அப்படின்னா அது எப்படி குட்டீஸ் முடியும்? ஆல்ரெடி அந்த கதவுக்கான அந்த டோருக்கான கீயை நம்மக்கிட்ட ஏசப்பா கொடுத்துட்டாங்க. அதை எப்படி ஓப்பன் பண்ணணும், அதை எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட ஞானத்தையும் ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்மளால் எல்லா இடத்துலையும் ஏசப்பாவுக்கு உண்மையாக இருக்க முடியாதுங்கிறதுனாலும் கூட எந்த இடத்துல நம்ம சோர்வுலையும் பயத்திலையும் சோதனையிலையும் வேதனையிலும் இருக்கிறோமோ பர்டிகுலராக அந்த இடங்கள்ல நம்ம ரொம்பவே கவனமாக ஏசப்பாவுடைய கரங்களை இறுக பற்றி பிடிச்சுக்கிடணுமா குட்டீஸ். அந்த சூழ்நிலைகளில் ஒரு காலமும் நம்மளுடைய நம்மளுடைய ஞானத்துக்கு ஏற்ற மாதிரியான காரியங்கள் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது பண்ணிடக்கூடாது. இல்லை எனக்கு தெரியும், இல்லை நான் இவ்வளோ டிப்ரெஸ்டாக இருக்கேன், நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ணிட போகிறேன்ட்டு அந்த சூழ்நிலைகளில் நம்ம ஒரு என்ன பண்ணிடக்கூடாது, நம்மளுடைய ஞானத்துலேருந்து ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. முக்கியமாக அந்த நேரங்களில் நம்ம இறுக இறைவனோட கரங்களை பற்றி பிடிச்சுக்கிடணுமா குட்டீஸ். அதை தான் இந்த வசனமும் கூட சொல்லுது. நான் உன் கைகள் ஆல்ரெடி நான் உனக்கு அந்த டோருக்கான கீ கொடுத்துட்டேன், ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நீ யூஸ் பண்ண மாட்டேங்கிற. எப்படியாவது எனக்கு கடவுள் இது எனக்கு கொடுத்துடணும் கொடுத்துடணும்னா அந்த கீயை நீ எப்போ பயன்படுத்த போறேன்னு நம்மளை பார்த்து கேட்குறாங்க. அவர் நமக்கு கொடுத்துருக்கிற ஞானத்தை நம்ம யூஸ் பண்ணாத வரைக்கும் நம்மளால் ஒரு பிளெஸ்ஸிங்ஸை பார்க்க முடியாது குட்டீஸ். ஸோ நீங்களாம் இந்த நேரத்தில் குட்டி பிள்ளைங்களா இருந்தாலும் கூட உங்களுடைய கரங்களில் ஒரு ஒரு டோருக்கும் உங்கள் லைஃப்பில் இருக்கிற ஒவ்வொரு டோருக்கும் ஏசப்பா கீ கொடுத்துருக்குறாங்க. அந்த கீயை அவர் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுக்குறாரோ அதற்கு ஏற்ற மாதிரியாக நம்ம பயன்படுத்தணும் குட்டீஸ். அந்த ஒவ்வொரு டேலண்ட்ஸையும் அந்த ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நம்ம அவருடைய மகிமைக்கு, நம்ம இப்போ ஒரு இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய பலத்தினால இல்லை, என் ஏசப்பா எனக்கு இதை செஞ்சிருக்கிறாங்க, எனக்கு இதை கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் நான் இவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கிறேன்னு அவருடைய மகிமைக்கான அந்த அந்த ஒரு த ஒரு விஷயத்த நம்ம எடுத்து ப எடுத்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான எல்லாமே நம்ம கண்டடைவோம். நமக்கான எல்லா கதவுகளும் நமக்காக திறக்கப்படும் குட்டீஸ். ஸோ இந்த ஒரு ஃப்ரெஷ் மார்னிங்கில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். இந்த நாள்லையும் கூட எவ்வளவோ சோர்வுகள் வந்தாலும் கூட நம்ம சோர்ந்து போகாமல் ஏசப்பா நமக்காக கொடுத்துருக்கிற அந்த கீயை நம்ம யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். சும்மா ஏசப்பா முன்னாடி போய் நின்று அழுது புலம்பிக்கிட்டு ஏசப்பா எனக்கு எப்படி வழிகாட்ட போகிறாங்க அப்படின்னு நம்ம நம்ம வெறுமனே தட்டிகிட்டே இருக்காமல் ஆல்ரெடி அவர் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த கீயை நம்ம எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத ஏசப்பா கிட்ட நம்ம கேட்போம். கண்டிப்பாக நமக்கான ஆசீர்வாதங்களை ஏசப்பா கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீங்கள் எங்களுக்கு சொன்னபடியாக உம்முடைய உடனிருப்போடு நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற திறமைகள்ங்கிற கீயை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எங்களோட தைரியத்தை, எங்களோட நம்பிக்கையை உம்மோட பேரில் வைக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படியாக நீங்கள் எங்களை பலப்படுத்தி வழி நடத்துங்க. ஆமென்.